ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே சுற்றி பைன் ட்ரீ மட்டுமே இருக்கிற ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிளை பார்க்க தான் இன்றைக்கி நம்ம இங்கே வந்திருக்கோம். மோஸ்ட்லி நம்ம ஊரில் இருக்கிற ஊட்டி, கொடைக்கானல் இந்த பைன் ஃபாரஸ்ட்லலாம் என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அதிகபட்சமாக ஹார்ஸ் ரைடு, ஃபோட்டோ பாயிண்ட்டு, இல்லை ஒரு சின்ன லேக்கு, அவ்வளோதான் இருக்கும். அதை தவிர்த்து வேற ஒன்றுமே இருக்காது. அதுவே இப்போ நம்ம போயிருக்க இந்த பைன் ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ பாயிண்ட்டு, ஹார்ஸ் ரைடு இதெல்லாம் இல்லாமல் ரொம்பவே பழமையான டெம்பிள் ஒன்று இங்கே இருக்குது. இந்த டெம்பிளை சுற்றி என்னெல்லாம் இருக்குது, இந்த டெம்பிள் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது, அண்ட் இந்த இடத்துக்கு வந்தால் எவ்வளோ நேரம் ஆகும், முக்கியமாக எந்த சீசனில் வந்து இந்த டெம்பிளை பார்க்கலாம் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் சொல்கிறேன்னா, இந்த டெம்பிள் வின்டர் சீசனில் ஒரு மாதிரியும் அதர் சீசனில் வேற மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டெம்பிளோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹடிம்பா டெம்பிள். இந்த டெம்பிள் எக்ஸாக்டா எங்க இருக்குன்னா மணாலியில லொகேட் ஆகி. மணாலி சரௌண்டிங்ல எங்க இருந்தாலுமே லொகேஷன் போட்டா கரெக்டாகவே வந்துடலாம். உங்ககிட்ட பைக் இருந்தா நீங்க ஈஸியாகவே வந்து விசிட் பண்ணலாம். அதுவே கார் இருந்துச்சுன்னா கண்டிப்பா டிராஃபிக்ல மாட்டிப்பீங்க, ஏன்னா அந்த அளவு ரஷ் இருக்கு. அதுவே நீங்க ஆட்டோல வரீங்கன்னா அவங்க ஈஸியாகவே கூட்டு வந்துருவாங்க. ஸோ நீங்க எப்படி வரீங்கன்றதை பிளான் பண்ணிக்கோங்க. பட் ஆட்டோவுக்கு கண்டிப்பா 200 to 250 ஆவது சார்ஜ் பண்ணுவாங்க. ஒன்ஸ் நீங்க இங்கே ரீச் ஆனதும் இங்கே ஷாப்பிங் பண்ற மாதிரி நிறைய சின்ன சின்ன கடை இருக்கு அண்ட் ஹோட்டல்ஸ் நிறைய இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ, எப்போ வேணுமோ, எது வேணாலும் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். அண்ட் எனக்கு தெரிஞ்சு மணாலியில மால் ரோடை விடவே இங்கே சீப்பாக கிடைக்குது. ஸோ இங்கே ஷாப்பிங் பண்றது பெட்டராகவே இருக்கும். இந்த ஷாப்பிங் பண்ற இடத்துல எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது இந்த பெயிண்டிங். நம்ம எப்படி கேட்குறோமோ, நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி சொன்னா அவங்க அதே மாதிரியே நமக்கு பெயிண்டிங்கும் பண்ணி தராங்க. இல்லை இவங்க வச்சிருக்க பெயிண்டிங்கே நமக்கு வேணும்னாலும் இவங்க நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நமக்கு எது வேணுமோ அதை வாங்கிக்கலாம். அண்ட் ப்ரைஸுமே பயங்கர சீப்பாக தான் இருக்கு. இந்த ட்ரிப்லாம் போனால் மெமரிஸ்க்கு போன இடத்துல ஏதாவது வாங்கணும்னு நினைப்போம். அந்த வகையில் இந்த பெயிண்டிங்ஸ் ரொம்பவே பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் நாங்கள் ஒரு ஷாப்பில் வாங்கியிருந்தோம். அவங்களோட டீட்டெயிலுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வேணுனாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் இந்த இடத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த பெயிண்டிங்ஸ் வேணும்னா கான்டாக்ட் பண்ணி பாருங்க.
आपने बोला ना ऐसा बनाओ, हमने बना दिया।
अच्छा ओके ठीक है।
हाँ, बोलेगा इसको नहीं रखना, इसको रखना नहीं रखना, रिप्लेस हो जाएगा।
कोई नहीं नहीं नहीं, बस वो क्या भी डिस्टर्ब करना ना को।
है?
இதை எது எனக்கு, எது உனக்கு, இது எனக்கா? ஒன்ஸ் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு நாங்கள் டெம்பிள் பார்க்க கிளம்பியாச்சு. டெம்பிள் ஒன்றும் ரொம்ப தூரம்லாம் கிடையாது, ஒன்லி ஹாஃப் கிலோமீட்டர் தான். இந்த டெம்பிளுக்கு உள்ள வர வழியில யாக்குன்னு சொல்லி ஒரு புஸ் புஸ் மாடு ஒன்று இருந்துச்சு. அதில் வேணும்னா நம்ம ரைட் பண்ணலாம். பர் பர்சனுக்கு 100 கேட்பாங்க. பட் பார்கெயின் பண்ணால் மேபி கம்மியாக தரலாம். தென் உள்ள வர வழியிலே இந்த மணாலிக்கு ஃபேமஸான ட்ரெஸ், ஐ மீன் இந்த மணாலியோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ், அது போட்டு பார்க்கணுன்னாலும் போட்டு பார்க்கலாம். பட் அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு முயல் குட்டியும் இருந்துச்சுங்க. அந்த முயல் குட்டி பார்க்கவே கியூட்டா புசு புசுன்னு அழகாவே இருந்துச்சு. அந்த முயல் குட்டி மட்டுமே வச்சு இங்க இருக்கவங்க ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 400ல இருந்து 500 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. எப்படின்னு புரியலையா? இந்த இடத்துக்கு ஒரு நாளைக்கு நிறைய பேர் வந்து போறாங்க. அதுல அவங்க 20 பேர்கிட்ட 20 ரூபான்னு சார்ஜ் பண்ணா கூட ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு மேல சம்பாதிச்சிருவாங்க. அப்பனா மாசம் கிட்டத்தட்ட 12ல இருந்து 15,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. நல்லா இருக்குல்ல? இதுவே நம்ம ஊரா இருந்தா எப்ப அந்த முயல் குட்டியை அடிச்சு கறியாக்கலாம் தான் இருப்போம். பட் ஓகே, எனிவே உங்களுக்கு அது வேணாலுமே அதை வாங்கியும் நீங்க போட்டோ எடுத்துக்கலாம். பட் அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுவாங்க, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒன் பை ஒன்னா முடிச்சுட்டு நீங்க உள்ள வந்தீங்கன்னா டைரக்டா டெம்பிள் தாங்க.
சைலண்டா
இந்த டெம்பிளை பார்க்கும்போதெல்லாம் தோணுனது ஒன்று தாங்க, இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே எப்படி அந்த காலத்தில் இப்படி இந்த ஒரு கோயிலை கட்டியிருப்பாங்கன்னு தான். ஏன்னா இப்போ இருக்க இந்த டைமில் கட்டுறது ஈஸி தான், பட் அந்த காலத்தில் எப்படி கட்டியிருப்பாங்கன்னே தெரியல. இந்த டெம்பிளை சுற்றி இருக்கிற ஹோட்டலு, வீடு, இது எல்லாமே இப்போ இந்த கட்டினதுக்கு அப்புறம் தான் வந்திருக்குமே. அந்த காலத்தில் இது கட்டும் போதெல்லாம் கண்டிப்பாக ஒன்று கூட இருந்திருக்காது. ஸோ எப்படி தான் அவங்க சோர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி இந்த கோயிலை கட்டினாங்கன்றதே ஒரு ஆச்சரியம் தான். அந்த மணாலியோட ஒரு பிரைம் டூரிஸ்ட் ஸ்பாட்னா இந்த டெம்பிளையும் சொல்லலாம். ஏன்னா நீங்கள் எந்த வீடியோவில் பார்த்தாலும் சரி, இங்கே யாருக்கிட்ட கேட்டாலுமே சரி, இந்த டெம்பிளை கண்டிப்பாக சொல்லுவாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா காட்டு விலங்குகளோட எலும்பு கூடலாம் நிறையவே இருந்துச்சு. அதோட பேக் ஸ்டோரிலாம் நமக்கு என்னன்னு தெரியல, பட் பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அண்ட் இந்த கோயில ஹடிமா தேவின்ற ஒருத்தவங்களுக்காக கட்டப்பட்டதா சொல்லப்படுது. எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1953ல கட்டியிருக்காங்க. ஹடிமா தேவி அவங்களுக்காக இந்த கோயிலை கட்டப்பட்டு இருக்கிறதுனால அவங்க பேரையே இந்த டெம்பிளுக்கும் வச்சுட்டாங்க, ஹடிமா டெம்பிள். நாங்கள் போன டைம் இந்த கோயிலுக்கு உள்ள உடலை எங்களை, ஸோ வெளியவே இருந்து எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அண்ட் இந்த இடத்துல இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காலாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆயிட்டோம். அப்புறம் நீங்க இந்த இடத்துக்கு வரீங்கன்னா சம்மர் டைம்ல வரீங்களா இல்ல வின்டர் டைம்ல வரீங்களான்றதை பிளான் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்றேன்னா நீங்க சம்மர் டைம்ல வந்தீங்கன்னா மோஸ்ட்லி இங்க இருக்க எல்லாத்தையுமே நீங்க பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு உள்ள போய் பார்க்கலாம், யாக் ரைடு ட்ரை பண்ணி பார்க்கலாம், இங்க இருக்க ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டு பார்க்கலாம். பட் அதுவே நீங்க வின்டர் டைம்ல வந்தீங்கன்னா இதெல்லாம் பண்ண முடியுமான்றது எனக்கு தெரியல. ஏன்னா வின்டர் டைம்ல ஸ்னோஃபால் ஹெவியா இருந்தா இங்க எந்த கடையுமே இருக்காது, லோக்கல்ல உள்ளவங்க மோஸ்ட்லி யாரும் இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்கு வர வழி எல்லாமே ஸ்னோஃபால் ஆகி நம்மளுக்கு நடக்க முடியாத அளவு இருக்கும். அதாவது பயங்கரமா வழுக்கி விடும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஐஸாவே மாறிடும் இந்த இடம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எப்போ வரணும்ட்டு பார்த்து நீங்க பிளான் பண்ணி வாங்க. வின்டர் சீசன் இந்த இடம் என்னதான் இந்த மாதிரி இருந்தாலும் பட் இந்த கோவிலோட வியூ இருக்கு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். நம்ம ஏதோ வேற உலகத்துக்கு வந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்னோவாவும் ஐஸாவும் வியூவே நம்ம டிவியில பார்க்குற மாதிரி இருக்கும். பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்ச சீசன் வின்டர் சீசன் தான். நாங்கள் வந்த டைமுமே வின்டர் டைம் தான். பட் ஆனால் நாங்கள் வந்த டைமு ஸ்னோ கிடையாது. அதனால தான் எங்களுக்கு அந்த ஸ்னோ வியூ கிடைக்கல. மேபி நீங்கள் வின்டர் டைமில் வரும்போது உங்களுக்கு அந்த ஸ்னோ வியூ கிடைக்கலாம். ஸோ நீங்கள் எப்போ வரீங்கன்னு பிளான் பண்ணி வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி இன்னும் நிறைய ட்ராவல் ரிலேட்டடான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். டைம் கிடைச்சா செக் பண்ணி பாருங்க.
चलो, we are going now.
Sir, केसर दो, केसर। केसर दो, केसर।